நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
ஹிந்துக்களாக பிறந்த அனைவரும் வாழ்வில் ஒரு முறையேனும் புண்ணிய பூமி காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்ய வேண்டும் என்பது நியதி. காலச்சூழலால் ஒரு முறை கூட செல்ல முடியாவிட்டால் என்ன செய்வது? இனி கவலை வேண்டாம். காசி விஸ்வநாதரை கோவிலூரிலிருந்தே தரிசனம் செய்ய முடியும். காசியையும் காசி விஸ்வநாதரையும் அருகிலிருந்து காணும் அனுபவத்தை அளிக்கும் விர்ச்சுவல் ரியாலிட்டி காணொலி காட்சி தற்பொழுது காசியில் மட்டுமே உள்ளது. நம் வேண்டுகோளுக்கு இணங்க அதை கோவிலூரில் காட்சிப்படுத்த அனுமதி அளித்திருக்கின்றார்கள். ஒருவர் ஒரு முறை பார்ப்பதற்கு ரூபாய் 150 மட்டுமே செலுத்தி காசி கோயிலையும் அதில் விஸ்வநாதருக்கு நடக்கும் 2 கால பூசையையும் இதர முக்கிய கோயில்களையும் காணலாம். இந்த பெரு நிகழ்வு 19/6/2025 அன்று மாலை 5 மணி அளவில் நமது கோவிலூர் தென் சபாநாயகர் ஆலயத்தில் மேனாள் நீதியரசர் டத்தோ ஸ்ரீ முனைவர் மே சொக்கலிங்கம் அவர்கள் தலைமையில் கலைமாமணி முனைவர் சரஸ்வதி ராமநாதன் அவர்கள் துவங்கி வைத்தார்கள். இந்த நிகழ்வை வெளியிடுவதில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி பெருமையடைகின்றது.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே.
பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே, நமச்சிவாயவே, நமச்சிவாய.
காசி அனைவரையும் தன்பால் ஈர்க்கும். காசிக்கு வந்தவர் எவரும் திரும்பிச் செல்ல விரும்புவதில்லை. கங்கை காசியை அடைந்ததும் மோட்ச நதியாக மாறினாள். பரம்பொருள் சிவபெருமான் மகாதேவராகவும் பராசக்தி கௌரியாகவும் இங்கு அருள் பாலிக்கின்றனர். சப்தங்கள் இங்கே வேதங்களாக ஒலிக்கின்றன. துளசிதாசர் இங்கு வந்ததும் தான் ஸ்ரீ ராமசரித மானசை எழுதினார். காசியின் இந்த பக்தியுள்ள பயணத்தில் நமது முதல் நிலை எங்கு தெரியுமா? அது உலக புகழ் பெற்ற ஸ்ரீ பெருங்கணபதி கோவில்தான். ஸ்ரீ பெருங்கணபதி கோவில் வாரணாசியின் புனித நிலத்தில் அமைந்துள்ளது. ஸ்ரீ பெருங்கணபதி கோவில். இங்கே உள்ள முக்கண்களை உடைய கணேசரின் பிரம்மாண்டமான சிலை வாரணாசியில் உள்ள பெரிய சிலைகளில் ஒன்றாகும். 56 விநாயகர்களில் முதன்மையானவர் வக்ரதுண்டா என அழைக்கப்படும் இந்த விநாயகர். இவர் தனது முழு பரிவாரத்துடன் இங்கே எழுந்தருளியுள்ளார். இந்த கோவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படுகிறது. விநாயகர் அறிவு, புத்தி மற்றும் மங்களத்தின் தெய்வமாக வணங்கப்படுகிறார். பக்தர்கள் இங்கு தங்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் வெற்றிக்காக வேண்டிக் கொள்கிறார்கள். ஸ்ரீ பெருங்கணபதி கோவிலுக்கு பிறகு இப்போது நாம் ஸ்ரீ காலபைரவர் கோவிலுக்கு செல்ல இருக்கிறோம். ஸ்ரீ காலபைரவர் கோவில் காசியில் காவல் தெய்வமாக விளங்குபவர் ஸ்ரீ காலபைரவர். புகழ்பெற்ற இந்த கோவில் காசியில் ஒரு சிறப்பான இடத்தை பெற்றுள்ளது. ஸ்ரீ காலபைரவரின் அனுமதி இல்லாமல் எவரும் காசியில் நிரந்தரமாக வசிக்க முடியாது என்ற நம்பிக்கை உள்ளது. இந்த கோவிலில் அமைந்துள்ள அவரது சிலை மிகவும் உக்கிரமான ரூபத்தில் காணப்படுகிறது. அவர் கருப்பு வஸ்திரம் அணிந்து திரிசூலம் மற்றும் தண்டம் கையில் ஏந்தி தமது வாகனமான நாயுடன் எழுந்தருளியுள்ளார். இந்த தெய்வீக சிலையிலிருந்து வெளிப்படும் ஆற்றலும் சக்தியும் பக்தர்களுக்கு ஒரு ஆன்மீக அனுபவத்தை அளிக்கின்றது. செவ்வாய்க்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அன்று சிறப்பு அலங்காரமும் பூஜையும் நடைபெறும். அந்த நாட்களில் கோவிலில் பக்தர்கள் பெருமளவில் கூடுகின்றனர். இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறார்கள். மேலும் ஸ்ரீ காலபைரவரின் ஆசியால் தங்கள் வாழ்க்கையில் புதியதொரு முன்னேற்ற பாதையையும் உணர்கிறார்கள். ஸ்ரீ காலபைரவரின் ஆசீர்வாதத்தை பெற்ற பின் இப்போது நாம் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோவிலை நோக்கி பயணிக்கப் போகிறோம். ஸ்ரீ காசி விஸ்வநாதர் தரிசனம். சனாதன மரபின்படி ஸ்ரீ காசி விஸ்வநாதர் தலம் முக்தியை அளிக்கக்கூடிய விஸ்வேஸ்வர ரூபத்தில் மகாதேவர் அமைந்துள்ள புனித தலமாகும். ஸ்ரீ விஸ்வநாதர் 12 ஜோதிர்லிங்கங்களில் முக்கியமானவர் என்றும் ஜோதிர்லிங்க ரூபம் சிவ தத்துவத்தின் உன்னத வடிவத்தை வெளிப்படுத்துகிறது என்றும் கூறப்படுகிறது. இந்த ஜோதிர்லிங்கம் சிருஷ்டியை படைத்த பிரம்மதேவனையும் சிருஷ்டியை இயக்கும் விஷ்ணு தேவனையும் தன்னுள் கொண்டுள்ளது. சிருஷ்டி, லயம், பிரளயத்தை ஒரே ரூபத்தில் கொண்டுள்ள பரமசிவ தத்துவத்தின் வடிவமாக கருதப்படுகிறது. ஸ்கந்த புராணம் காசி காண்டத்தின்படி வருணா மற்றும் அசி நதிகளுக்கு இடையில் அமைந்துள்ள புனித காசி புனிதத்தையும் மோட்ச பலனையும் தரும் இடமாக விசுவேஸ்வரரால் பாதுகாக்கப்படுகிறது. பழமையான நம்பிக்கையின்படி சொர்க்க சுகங்களை துறந்தாலும் காசியில் வாழ வேண்டும் என்பது பாரம்பரியமான நம்பிக்கை, விருப்பம். தற்போதைய பிரதான கோவில் மராத்தியரின் தர்ம வீரர் அகல்யாபாய் ஹோல்கர் என்ற மராத்திய பெண்மணியால் 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகும். கோபுரத்தில் காணப்படும் கலசத்தை சிவபக்தரான கல்சா பேரரசர் ரஞ்சித் சிங் தங்கத்தால் அலங்கரிக்கும் வாய்ப்பை பெற்றார். கங்கை தாய் வடக்கு நோக்கி பாயும் இந்த தலம் இந்தியாவிலும் உலகம் முழுவதும் பக்தர்களை ஈர்க்கும் தலைசிறந்த ஆன்மீக கோவில்களில் ஒன்றாக மாறியுள்ளது. ஸ்ரீ விசாலாட்சி மாதா கோவிலுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஸ்ரீ விசாலாட்சி மாதா கோவில் சக்தி பீடம். இந்த கோவில் இந்தியா முழுவதும் பரவியுள்ள 51 சக்தி பீடங்களில் ஒரு முக்கியமான சக்தி பீடமாகும். இந்த கோவில் வாரணாசியின் மௌர்காட் அருகில் அமைந்துள்ளது. புராதன நம்பிக்கையின்படி இந்த இடத்தில் தேவியின் காதுகள் விழுந்ததாக கூறப்படுகிறது. இங்கே விசாலாட்சி தேவி மகா சக்தி என்ற பெயரில் வணங்கப்படுகிறார். இந்த கோவிலில் கட்டிடக்கலை எளிமையானதாக இருந்தாலும் ஆன்மீக முக்கியத்துவம் மிகுந்தது. நவராத்திரி காலத்தில் இங்கே சிறப்பு பூஜைகளும் ஹோமங்களும் நடத்தப்படுகின்றன. குறிப்பாக 5ஆம் நாள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த கோவிலில் நடைபெறும் பூஜைகள் பெண்களுக்கு மிகவும் முக்கியமானவை என்று கருதப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் விருப்பங்கள் நிறைவேற இங்கு வந்து வழிபடுகிறார்கள். காசியின் இந்த புனித ஸ்தலங்களின் பயணத்தில் அடுத்து நாம் செல்வது ஸ்ரீ சங்கடமோக்ஷன் ஹனுமான் கோவிலுக்கு. ஸ்ரீ சங்கடமோக்ஷன் ஹனுமான் கோவில். ஸ்ரீ சங்கடமோக்ஷன் ஹனுமான் கோவில் வாரணாசியில் ஒரு புகழ்பெற்ற கோவிலாகும். சங்கடமோக்ஷன் என்றால் இடர்களை அகற்றுபவர் என்று பொருள். கோவிலின் வரலாற்றுப்படி கோஸ்வாமி துளசிதாசர் ராமசரிதமானஸ் என்ற காவியத்தை இயற்றும் போது அவரது பக்தியால் மகிழ்ந்த பகவான் ஹனுமான் அவருக்கு தரிசனம் அளித்ததாக நம்பப்படுகிறது. அதற்கு பின் இந்த கோயிலை நிறுவினார் துளசிதாசர். ஹனுமானுக்கு உகந்த நாட்களாக கருதப்படும் திங்கட்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் இங்கே ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்ய வருகிறார்கள். ஸ்ரீ துர்கா மாதா கோவில், துர்கா குண்ட். காசி புனித நகரம். இங்கே அமைந்துள்ள ஸ்ரீ துர்கா கோவில் துர்கா குண்ட் கோவில் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறது. இது குஷ்மாண்டா தேவியாக தாயாரை வழிபடும் ஒரு புனித தலமாகும். இந்த கோவில் 18ஆம் நூற்றாண்டில் வங்காள அரசி பவானியால் கட்டப்பட்டது. தேவி குஷ்மாண்டா தான் இந்த பிரபஞ்சத்தை படைத்தவர் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. அவர் தம் பக்தர்களுக்கு அஷ்ட சித்திகளையும் நவநிதிகளையும் வழங்குபவர். பக்தர்கள் இங்கே பெருமளவில் வந்து தேவியை தரிசித்து தங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் புண்ணியமும் பெறுகிறார்கள். ஸ்ரீ ஷியாம் கோவில், ஸ்ரீ ஷியாம் காட்டு ஷியாம்ஜி அவர்களின் ஆலயம். மகாபாரதத்தில் சிறப்பாக போர் செய்த மாவீரன் பர்பரீக். மகாபாரத யுத்தத்தில் கிருஷ்ணரின் கட்டளையின்படி தம் தலையை இவர் அர்ப்பணித்தார். அவரது இந்த தியாகத்தை கண்டு மகிழ்ந்த கிருஷ்ணர், கலியுகத்தில் நீ காட்டு ஷியாம் என்ற பெயரில் பூஜிக்கப்படுவாய், உன் பக்தியால் மனிதர்களின் அனைத்து துயரங்களும் நீங்கும் என்று கூறினார். ஒருவர் தம் வாழ்க்கையில் தோல்வியடைந்ததாக உணரும் போது காட்டு ஷியாம்ஜியின் ஒரு தரிசனமே அவரது வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றிவிடும் என நம்பப்படுகிறது. ஸ்ரீ கங்கை ஆரதி. வாரணாசியில் உள்ள புகழ்பெற்ற தசாஸ்வமேத கட்டத்தில் நடைபெறும் பிரபலமான மகா கங்கை ஆரத்திக்கு இப்போது உங்களை அழைத்துச் செல்கிறோம். மதமும் கலாச்சாரமும் ஒருங்கிணைந்த இந்த ஆரத்தி தினமும் சூரியன் மறையும் நேரத்தில் வேத மந்திரங்கள், சங்கு, தூபம், தீபம் மற்றும் மலர்களுடன் விமரிசையாக நடைபெறுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த ஆரத்தியில் கலந்து கொண்டு ஆன்மீக அமைதியையும் மன நிம்மதியையும் பெறுகிறார்கள். உங்களது காசி தரிசன பயணம் நிறைவடைந்துள்ளது. தயவு செய்து கருவியை தொட வேண்டாம். உங்களது ஒரு கையை மேலே தூக்குங்கள். எங்கள் குழுவினர் கருவியை அகற்றுவதற்கு உதவுவார்கள்.